மீண்டும் புறக்கணிக்கப்படும் தமிழகம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இருபத்தாறு வரை ஆம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை ஒன்றிய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார். இந்த நிதிநிலை அறிக்கையில் வரவேற்கத்தக்க அம்சங்கள் ஒரு சில மட்டுமே இடம்பெற்றுள்ளன. ஆண்டிற்கு பன்னிரண்டு லட்சம் வரை வருமானம் ஈட்டுவோருக்கு வருமான வரி விலக்கு அளித்திருப்பதை நான் உளமாற வரவேற்கிறேன். இதன் மூலம் நடுத்தர மக்களுக்கு குறிப்பிடும்படியான நிவாரணம் கிடைத்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அதே சமயம் நாட்டில் பெரும்பான்மையாக இருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு நிவாரணம் அளிக்கக்கூடிய பெட்ரோல், டீசல் வரி குறைப்பு மற்றும் ஜிஎஸ்டி வரி குறைப்பு, எளிமைப்படுத்துதல் பற்றி எந்த ஓர் அறிவிப்பும் இல்லாதது மிக பெரிய ஏமாற்றத்தை அளிக்கிறது. முதல் முறையாக தொழில்முனைவோராக உருவாகும் பெண்கள், தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் உள்ளடங்கிய முதல் ஐந்து லட்சம் பேர்களை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுக்கு புள்ளி இரண்டு கோடி ரூபாய் வரை கடன் வழங்க புதிய திட்டம் தொடங்கப்படும் என்று அறிவித்திருப்பதை தமிழக வெற்றிக் கழகம் உளமாற வரவேற்கிறது. அதே சமயம் விலைவாசியை கட்டுப்படுத்தவும் வேலை வாய்ப்பை அதிகரிக்கவும் போதிய அறிவிப்புகள் இந்த நிதிநிலை அறிக்கையில் இல்லாதது மிகுந்த ஏமாற்றம் அளிக்கிறது. குறிப்பாக சிறு குறு தொழில் நிறுவனங்கள் மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் வாயிலாக இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும் வகையிலான திட்டங்கள் ஏதும் இந்த நிதிநிலை அறிக்கையில் இடம்பெறவில்லை. புதிய ரயில் தடங்கள், சாலைகள், கோயம்புத்தூர், மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்கள் போன்ற தமிழ்நாட்டுக்கு தேவையான உள்கட்டமைப்பு வசதிகளுக்கு எந்த ஓர் அறிவிப்பும் இடம்பெறவில்லை. தமிழகத்தில் மிக தொன்மையான இரும்பு நாகரிகம் இருந்தது அண்மையில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இது தமிழகத்திற்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் பெருமை சேர்க்கின்ற கண்டுபிடிப்பாகும். இதற்கு உரிய அங்கீகாரமும் சுற்றியுள்ள பகுதிகளில் அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ள நிதியும் வழங்காதது மிகவும் ஏமாற்றம் அளிக்கிறது. அணு உலை மின் உற்பத்தி P P P public private partnership மூலம் தனியார் மயமாக்கப்படுதலுக்கு இந்த நிதிநிலை அறிக்கை முக்கியத்துவம் வழங்கி இருப்பது மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. காற்றாலை மற்றும் சூரிய ஒளி மூலம் மின் உற்பத்திக்கான தொழில்நுட்பம் வளர்ந்து வரும் இந்த காலகட்டத்தில் மீண்டும் சுற்றுச்சூழலுக்கு ஆபத்து விளைவிக்கும் அணுமின் உற்பத்தி தொடர்பான அறிவிப்பை ஒன்றிய அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும். ஆசட் மோனெடிஸ்டியோன் வாயிலாக பொதுத்துறை நிறுவனங்களின் சொத்துகள் ஒரு சில பெரும் தனியார் நிறுவனங்களின் கைகளுக்கு சென்று விடுமோ என்ற ஐயம் எழுவதை தவிர்க்க முடியவில்லை. ஒவ்வொரு ஆண்டு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யும்போதும் சட்டமன்ற தேர்தல் நடக்க உள்ள மாநிலங்களை கருத்தில் கொண்டு அந்த மாநிலத்திற்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து அதிக நிதி ஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருவது மற்ற மாநிலங்களையும் அந்த மாநில மக்களையும் அவமதிப்பதாக உள்ளது. இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானதாகும். வழக்கம் போல் இந்த ஆண்டும் ஒன்றிய அரசானது தமிழகத்திற்கு புதிய திட்டங்களை அறிவிக்காமலும் போதிய அளவிற்கு நிதி ஒதுக்கீடு செய்யாமலும் புறக்கணித்துள்ளது. அனைத்து மாநிலங்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை கருத்தில் கொண்டே ஒன்றிய நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும்.
மாறாக, பாரபட்சத்தோடு நடந்து கொள்வது சரியான அணுகுமுறை இல்லை.